V J சித்து மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசில் புகார். டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு சட்டம், விஜே சித்துவுக்கு ஒரு சட்டமா? காரை ஓட்டியபடியே செல்போனில் பேசியதாகவும் தகாத வார்த்தைகளில் பேசி வீடியோக்கள் வெளியிடுவதாகவும் கூறி விஜே சித்துவின் யூடியூப் சேனலை முடக்க வேண்டும் என புகார். இந்த கேஸை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜூனியராக ப்ராக்டிஸ் பண்ணுற ஷெரின்ன்றவங்க தான் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜே சித்து தொடர்ந்து ஆபாசமான வார்த்தைகளை பேசுகிறாரு, கார் ஓட்டிக்கிட்டே செல்ஃபோன் பேசுகிறாரு, இதனால் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் தவறான ஒரு முன் உதாரணம், இவரோட யூடியூப் சேனலை முடக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட் ஷெரின் அவர்கள் இந்த புகாரை முழுக்க முழுக்க பொதுநலம் கருதி தான் கொடுத்துருக்காங்களாம், வேற எந்த உள்நோக்கமும் கிடையாதான். இதை அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், அட்வொகேட் ஷெரின் விஜே சித்து மீது கொடுத்திருக்க இந்த புகாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.